நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுக்கறதோ அது இதுன்னு எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு கூட இந்த ப்ராசஸே தெரியாமல் இருக்கிறோம். எல்லாரும் நம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நாங்கள் ஏதோ வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஜெயிச்சுட்டு அப்படியே எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு. ஓ, ஏன்னா இப்போ தான் எங்களுக்கு இப்படி எல்லாம் தான் பண்ணணும் போல இருக்குன்றது தெரிய வச்சதே மேடம் தான். ஸோ ப்ரெஸ் மீட் சொன்னால் தான் எல்லாரும் பேப்பரில் போடுவாங்க, நாலு பேர் வந்து நிகழ்ச்சியை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆஹ், இது நடந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேடம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எப்படி இதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம்.
Thank you.
ஆம், ஆனால் இப்போதைக்கு எந்த மீடியா எடுக்குது இந்த ஷோவை எடுக்குதுன்னு தெரியல. இப்போ நேற்று நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம், நம்ம கண்டென்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம், இந்த ஷோ நடக்கிறத ஒரு த்ரீ
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
வணக்கம், வெரி குட் மார்னிங். இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள், முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். Lydian Nadhaswaram உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர். நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ் சினிமா மட்டுமல்ல, அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன். ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பித்து இசை பயிற்சி தொடங்கி கேஎம் ஸ்கூல், ரஹ்மான் சாருடைய ஸ்கூலில் அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் நைன்டீனில் கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கிய அந்த சிறுவனாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க. மோகன்லால் சாரோட ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்ல போனால், வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் பர்ஃபார்மராக இருக்கக்கூடிய சில மியூசிஷியன் ட்ரம்மர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லிடியன் நமக்காக கொண்டு வராங்க. லிடியனுக்காக அவங்களாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமாக இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்விகளும் லிடியன் கிட்ட கேட்கலாம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் உட்காந்துக்கலாம்.
இல்லை, பரவாயில்ல, உட்காருங்க.
நான் இல்லை, நான் நான் நிற்கிறேன்.
ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு? நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்க, உங்க சின்ன வயசு கனவா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஸோ நான் முத முதல்ல மியூசிக் ஆரம்பித்தது வந்து ஆஸ் அ ட்ரம்மராக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். And நான் ஃபுல் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து காலையில் இங்கே வந்து எல்லாம் ப்ரெஸ் நண்பர்களுக்கும் மேல் இங்கே வந்து எங்களை இன்டர்வியூ பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And yeah, to answer your question, என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மராக தான் ஆரம்பித்தேன். ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே it had a soft corner in my heart ஆல்வேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. So first Madras piano fest பண்ணலாம்னு நினச்சோம். ஏன்னா நான் இப்போதைக்கு ஃபுல் டைம் நான் பியானிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதால. ஆனால் டு பிகின் வித் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும். அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும்னு ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை. மோஸ்ட்லி இன் சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஸோ ஆறு drummer in one stage. So it's a first time it's happening like that.
சூப்பர்ல.
And அது பேர் வந்து சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு வச்சு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
ஸோ தொடர்ந்து எவ்ரி இயர் நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
எவ்ரி இயர் இது நடக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட்டும் எவ்ரி இயர் அது நடக்கும்.
சூப்பர்.
ஸோ யா,
யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, என்னைக்கு வர போறாங்க அவங்க எல்லாம்?
ஸோ இந்த ட்ரம் ஃபெஸ்ட் வந்து October thirteenth twenty twenty four Kamaraj அரங்கம்ல இது நடக்க இருக்கு. அண்ட் இதில் வந்து ஆறு ட்ரம்மர் நான் சொன்ன மாதிரி. அதில் யாருன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜெண்டரி ட்ரம்மர், நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே who all we look up டுன்னு சொல்லலாம். ஸோ அவர் பேர் வந்து டேவ் வெக்கல். உலகத்திலேயே வந்து one of the best drummer அவர். அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிச்சுட்டு இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். ஸோ அவர் என்னோட குரோமேட்டிக் கிராமட்டிக்ன்ற ஆல்பமில் ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன். ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன்.
Okay,
sir, இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபார் the first time, ரொம்ப பெருசாக, and instrumentalists and aspiring drummers, music lovers, music enthusiast and rhythm லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன். உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு, கண்டிப்பாக Lydian, it will be my honour to come and play in your city and also for யூன்னு சொன்னார்.
wow, very nice,
So words like that coming from a legend is a very big blessing and honour for மீன்னு சொல்லலாம். ஸோ அவர் சென்னை வர்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. And Egypt and Oman and Malaysia, சிங்கப்பூர்லேருந்தெல்லாம் ticket book பண்ணிவிட்டு இந்த ஷோவுக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க.
super.
ஸோ
So வந்து ஒரு பெரிய அந்த ஸ்டேஜே வந்து அதிர போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் அந்த ஷோ பார்க்கறதுக்கு.
ஆமாம், ஸோ டேவ் வெக்கல் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்ஸான ஜீனோ பேங்க்ஸ்னு அவர் அவர் மும்பையிலேருந்து வராரு.
ம் ஓகே
அண்ட் அப்புறம் நம்ம சென்னையில் மிகச்சிறந்த ட்ரம்மர்ஸ் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னோட நண்பன் ஸ்டீவன் சாமுவேல் தேவசி.
ம்
அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு ட்ரம்மர். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷனில். அவர் பேர் வந்து இலை. ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறாரு. So our one of the அவர் இந்தியாவிலே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்னு சொல்லலாம். ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல. ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சூப்பர், நல்ல ஐடியா, குட் தாட்.
ஆமாம் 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 நாங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் தெரியும்.
சரி, ஆ.
அண்ட் அவங்களும் ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இது எவ்வளோ ஒரு கட்டணம் வசூலிக்கிறீங்க சார்?
சார் சரி, டிக்கெட் வந்து புக் my show நிறுவனம் அங்கே கொடுத்துருக்கு.
என்ட்ரி? ஆமாம்.
அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கிறோம் இந்த ticket price up to seven thousand வரைக்கும் போட்டிருக்கோம்.
ஆ, up to எது வரையும் இருக்குது? ஓகே.
ஆமாம்.
சாமானியன்லாம் அப்போ வந்து பார்க்க முடியாதுங்களா?
ஆ அவங்க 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 எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
இல்லை, நம்ம படம் பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் கொடுத்து பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமம் அப்படின்னா சாமானியன் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா டேவ் வெக்கல் மாதிரி ஒரு மியூசிஷியன் வரும்போது அந்த மாதிரி டிக்கெட் ப்ரைஸ் போட்டால் இந்த என்டையர் அண்ட் அந்த எக்ஸ்பென்சிவான டிக்கெட்லாம் நாங்கள் நிறைய ரோ போடல. நீங்கள் நினைக்கிற மாதிரி செவன் தௌசண்ட் அது ஒரே ஒரு ரோ, ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட்னா அது ஒரு ரெண்டு ரோ. அதுலேயும் நாங்கள் நிறைய ரோ எங்களுக்கு பிளாக் எல்லாம் பண்ணி வச்சு அந்த புக் my ஷோக்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். நிறைய five hundred tickets, thousand tickets and அதுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் ஏறுது கூட. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கும் வந்து பார்க்க.
இந்த மணியை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
சாரி,
இந்த அமௌண்ட்டை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், நாங்கள் சேரிட்டிக்கு கொடுக்கலான்னு இருக்கோம். நிறைய மியூசிக் ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலான்னு இருக்கோம். நிறைய பேர் மியூசிக் கற்றுக்க ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் டொனேட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான்
இடம் இதை விட பெரிய இடமா நேரு ஸ்டேடியம் மாதிரி இப்போ பார்த்துருக்கலாமே.
இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் வென்யூ காமராஜர் அரங்கத்தில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்து நான். ஆமாம்
அல்ல, வெளியில் எல்இடி போட்டு பெரிய இது சாமியானா போடுவீங்க.
ஆமாம் எல்இடி எல்லாமே இருக்கும், போஸ்டரு அதெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப பெருசாக ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடாக இது இதில் நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம ட்ரம் சிவமணி சார் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் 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 இயர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெஜண்ட் வந்து அண்ட் our food steps follow பண்ணுற நாங்கள்லாம் பார்த்து வளர்ந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிடலாம் நாங்கள் பண்ணலாம்னு நினச்சோம். அண்ட் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ Sivamani sir, Zakir Hussain sir, so இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய வென்யூ மாதிரி போட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு குறைங்க இருந்தால் கூட அடுத்த வருஷத்தில் இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலான்னு ஒரு ஐடியா. இந்த
இந்த ஷோக்காக எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்க? என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களோட ஷெட்யூல் எங்களுக்கு சொல்லுங்க.
ஸோ இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டேவ் வெக்கல் மாதிரி ஒரு ஆள் வரும்போது அண்ட் இதில் இன்னொரு ஒரு நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் கூட இருக்குது. அண்ட் டேவ் வெக்கல் கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக் கொரியான்னு ஒரு ஒரு மியூசிஷியன், அவர் thirty two time Grammy award winning musician. So அவருக்கு தான் டேவ் வெக்கல் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ட்ரம்மராக இருந்திருக்காரு. ஸோ அவரோட சிக் கொரியாவோட ஹிட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற மாதிரி சிலது. அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் நிறைய நிறைய கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டும் வராங்க சில பேர். ஆனால் அது ரிவீல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஷோவில் வந்து நீங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
இது எவ்வளோ நேரம் ஷோவாக போக போகுது?
யா, இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோவாக இருக்கும். ஆமாம். மீடியாவுக்கு அவங்க வரணும்னா வரலாம், அதெல்லாம் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், யார் வேணாலும் வரலாம். ஸோ அவர் வந்து he's an American drummer. So அவர் அமெரிக்காலேருந்து வராரு.
உங்களோட ஃபிலிம் அப்டேட் சொல்லுங்க. என்னென்ன படத்துக்கு மியூசிக் பண்றீங்க, என்ன இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க, கரண்ட் அப்டேஷன்?
இப்போது நான் எங்கள் அக்கா அமிர்தவர்ஷினி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னா அஃப்கோர்ஸ் திருக்குறள். அண்ட் ஆயிரம் சிங்கர்ஸ் வேர்ல்டு வைட் கூட சேர்ந்து ஒரு கொலாபரேட் மாதிரி பண்ணி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் we are going to release very soon. ஒரு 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 மூணு நாலு மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த drum fest, Chennai drum fest பண்ணுறதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இனிமேல் திருக்குறள் எடுக்கணும். அண்ட் ஸோ இப்போ இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டுருக்கு. அண்ட் என்னோட அந்த பரோஸ் படம்னு மோகன்லால் சார் டைரக்ட் பண்ணுற அந்த படம், அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் அவரும் சந்தோஷ் சிவன் சாரும் இப்போ சேர்ந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃபியூ ஃபியூ மந்த்ஸில் அந்த படமும் வந்துடும். அவ்வளோ.
வணக்கம் எல்லாருக்கும். எல்லாருக்கும் சிரம் தாழ்ந்தி வணக்கம்.
சொல்லுங்க சார், இந்த ஷோ பத்தி எப்படி பிளான் பண்ணீங்க? லிடியனோட கனவா இது?
ஆமாம், ஏதாவது கேள்வி எத்தனை? சரி சரி. இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளாக, அதாவது ட்ரம்ஸ்லேயே வாசிச்சுட்டு இருக்கிறதால அவனுக்கு ட்ரம்ஸ் மேலே எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவனுக்கு. அவன் இந்த மாதிரி இந்த குரோமேட்டிக் கிராமட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது world's number one drummer Dave Weckl அவரை வந்து வாசிக்க வச்சிருந்தான். அவர் ரொம்ப அன்பாக தம்பிக்கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு. ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தார், டேடி நம்ம ஊரில் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுக்கு முக்கியமாக முக்கிய அவங்கள வந்துட்டு முன்னாடி கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும். நிறைய பாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்தியாவிலலாம் ஜாஸ்தியாக இருக்குது. சிங்கர்ஸ் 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 இருந்தால் தான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது. அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு வேல்யூ பண்ணணும். ஒரு பியானிஸ்ட்டு, ட்ரம்மர்ஸ், அந்த மாதிரி கிட்டாரிஸ்ட், இந்த மாதிரி சாக்ஸோஃபோன் பிளேயர்ஸ், இவ இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம் ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணணும். எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக. ஸோ டேவ் வெக்கலா சார் வந்து கண்டிப்பாக வருவார் நம்ம கூப்பிட்டா. ஃபஸ்ட்டு டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர், அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பித்தேன் ரெண்டு வயசில். அப்போது அந்த மாதிரி ட்ரம்ஸை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணலான்னா டேவ் வெக்கலை வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நாங்கள் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி. திருக்குறள் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாமல், எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காமல், எந்த வெளிநாட்டுக்கும் போகாமல் வீட்லேயே இருந்து இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையாக முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குறளோடு சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து டியூன் பண்ணி இது ஒரு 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 குறளும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேட்கும். அது வந்துட்டு இதுக்கு முன்னே யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட நாங்கள் அதை பண்ணி ஆகணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா music directors, playback singers, Tamil உச்சரிப்பு சரியாக இருக்கிற, இசை அறிவு இருக்கிற எல்லாருமே, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேரை பாட வைக்கிறோம். மிச்சம் முந்நூற்றி முப்பது நானும் பையனும் மகளும் பாடுறோம். ஸோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான், இப்படியே போயிட்டு இருக்கு, நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யலை, சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறத, நம்ம ஒரு ரிதம்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டிலை இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கிற வாசிக்கணுன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மர்ஸ்க்கும் வரணும். சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும். அப்படி தான் உலகத்தில் வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் வைப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ தான் அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க, அதை சிட்டியில், கல்கட்டா மாதிரி அங்கே தான் இந்த மியூசிக்கெல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க. இங்கே சவுத் இந்தியாவில் பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த நிகழ்ச்சியில் வாசிக்கணும், இது யார் கியூரேட் பண்ணுறது அது அப்படின்னா ஓ லிடியனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகாக மியூசிக் வந்து டெவலப் ஆகணும், எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இனிஷியேட் பண்ணி நடத்துகிறோம். அதுக்கு டேவ் வெக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவ் வெக்கலுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்து தான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு. இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்ட கொடுத்துட்டு பெருசாக ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது. உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கு இதை மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது. பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது ஹாலை புக் பண்ணோம் நாங்கள். ஆனால் செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. டிக்கெட்டு விற்றா ப்ரோக்ராம் பண்ணலாம், பரவாயில்ல, வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலான்றது தான் இந்த அறிவே இருந்திருக்கு எங்களுக்கு. ஆனால் எல்லாரும் இப்போ வெல்விஷர்ஸ் எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, என்ன நீங்கள் ஸ்பான்சரே வாங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் Event மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அது கூட ஒரு மாதிரி போய் கையேந்திர மாதிரி ஒரு விஷயம் தானே, மியூசிஷியன்ஸ்க்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல, பையன் அதுக்கு மேலே டேடி நீ எங்கேயும் போய் நின்று அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல, இன்னும் யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமான்னு தெரியல.
ஒன்றும் புரியல. நாங்கள் எங்கிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு அஹ், செய்ய முடியும் நிகழ்ச்சி. எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேடை, அந்த அழகாக அந்த எல்லாரும் ஆறு பேர் வாசிக்கணும், அதை எல்லாரும் ரசிக்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இது யார் எடுக்க போகிறா, என்ன பண்ண போகிறா, எதுவுமே தெரியாது. இந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கணும்னு மட்டும் தெரியும். ஏன்னா நாங்கள் நம்புகிற மியூசிக் வந்து எங்கள் எங்களை மானத்தை காப்பாற்றும், அந்த நிகழ்ச்சி அழகாக நடத்தும், எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும். இவ்வளோதான்.
ஆமாம். ஸோ மோகன்லால் சார் அவரோட ஃபஸ்ட் டைரக்டோரியல் டெபியூ பரோஸ்ன்ற ஒரு படம். So originally shot in three D. And அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் கிலியன் ஹாலிவுட்லேருந்து ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ நடந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஸோ யா, அதில் மூணு சாங் மூணு சாங் வரும்.
எத்தனை சாங் போட்டிருக்கீங்க தம்பி? யார் யார் பாடி?
ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு மலையாளத்தில். இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜில் வரும்னு சொன்னாங்க. ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க, அண்ட் தமிழில் தமிழில் மது பாலகிருஷ்ணன். ஸோ இவங்கெல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க. ஸோ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ஆரம்பிச்சதுனால ஸோ அப்போதுலேருந்தே ஒர்க்கு அவர் என்னோடய க்ரோத்துன்னு இதை சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் அவரும். ஸோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்ணுறனோ ரொம்ப அன்பாக பேசுவார். வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு. அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்காரு. ஸோ அது இங்கே ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார். அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியர் அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப்பில். So is such a sweet person.
அவரை கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம், அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபினட்டாக அவர் வருவார்.
முந்தா நாள், I'm sorry, முந்தா நாள் தான் நான் மேடம்க்கு ஃபோன் பண்ணேன், கவிதா மேடம்க்கு. மேடம் இப்படி ஒரு ஷோ நடத்துகிறேன், இதை எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது கூப்பிட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நான் ப்ரெஸ் மீட்டை வந்து ஏற்பாடு பண்ணுறேன். இது நீங்கள் நியூஸாக போடணுமா இல்லைன்னு கூட தெரியல எனக்கு. இல்லை இல்லை சொல்கிறேன், அவங்க வந்து அவ்வளோ நான் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என்னால் ஆனது எல்லாமே பண்ணுறேன், ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணுறேன், இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் இது எப்போவோ பண்ணியிருந்துருக்கணும், நீங்கள் இவ்வளோ லேட்டாக பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய கான்செப்ட் யாராச்சும் பண்ணியிருந்தா இதை கோடிக்கணக்கில் இதை வந்து சம்பாதிச்சிருப்பாங்க, அவ்வளோ விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, நீங்கள் இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க. இருந்தாலும் இப்போ it's not too late, I will I will make this happen at the ஏர்லியஸ்ட்னு சொல்லிட்டு ஒரே நாளில் தான் எனக்கு இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அவங்கள ரொம்ப ஒரு ரொம்ப ச எங்கள் குடும்பத்து சார்பாக ரொம்ப நன்றி அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப அதே மாதிரி இது வெளியே இன்னும் நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுக்கறதோ அது இதுன்னு எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு கூட இந்த ப்ராசஸே தெரியாமல் இருக்கிறோம். எல்லாரும் நம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நாங்கள் ஏதோ வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஜெயிச்சுட்டு அப்படியே எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு. ஓ, ஏன்னா இப்போ தான் எங்களுக்கு இப்படி எல்லாம் தான் பண்ணணும் போல இருக்குன்றது தெரிய வச்சதே மேடம் தான். ஸோ ப்ரெஸ் மீட் சொன்னால் தான் எல்லாரும் பேப்பரில் போடுவாங்க, நாலு பேர் வந்து நிகழ்ச்சியை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இது நடந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேடம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எப்படி இதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம்.
Thank you.
ஆனால் இப்போதைக்கு எந்த மீடியா எடுக்குது, இந்த ஷோவை எடுக்குதுன்னு தெரியல. இப்போ நேற்று நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம், நம்ம கண்டென்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம், இந்த ஷோ நடக்கிறத ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூவிவாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றது தம்பி சொன்னார். அந்த மூவியாக எடுத்து வச்சுக்கிட்டா எப்பயுமே அது வந்துட்டு ஒரு மூ யாருக்காச்சும் அப்படி கொடுக்கலாம், அப்போ வந்து விருப்பப்பட்டு வாங்குவாங்க. இப்போ சொன்னால் யாருக்கும் தெரியாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் எந்த சிங்கர் வருவாங்க, எந்த சூப்பர் சிங்கர் வருவாங்க, அவங்க வந்தால் தான் எங்களுக்கு நாங்கள் வந்து கேமரா எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு சேனல் கேட்டதில் நாங்கள் இதெல்லாம் யார் ட்ரம்ஸ் எல்லாம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்தது. அதனால நாங்கள் முன்கூட்டியே போய் இதை போய் சொல்லி இது எப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறது கூட எங்களுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாமல் இருக்கும். அதனால சேஃபர் சைடு இந்த ஷோ நடக்கும்போது யாரையுமே வீடியோ எடுக்காதீங்கன்னு கூட சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம வரைக்கும் ஒரு வீடியோ டீமை வச்சுட்டு ஒன்று எடுத்துட்டு இந்த இந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே போக போகுது. ஸோ எங்களுடைய நாங்கள் சேர்த்து வச்ச காசெல்லாம் போட்டால் கூட இதெல்லாம் ஈடு கட்ட முடியாது இந்த ஷோ பண்ணிட்டு. அதனால அட்லீஸ்ட் இந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இது அப்புறமா ஏதாவது ஒரு சேனலுக்கு யார் வாங்குறாங்களோ என்ன மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு தாட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி சேரெல்லாம் காலியாக இருக்கக்கூடாதுன்றது ஒரு பெரிய ஒரு இது. அந்த சேர்ஸ் எல்லாம் காலியாக அதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணீங்கனாலே அது எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நன்றிங்க.
Thank you.
All the very best. எங்களுக்காக ஒரு சின்ன பிட் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்களும் என்ஜாய் பண்ணோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ரோக்ராம்.
கண்டிப்பாக வாசிக்கிறேன். கண்டிப்பாக வாசிக்கிறேன்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.